ஹலோ வீவாஸ், இன்றைய பதிவில் பார்க்க போகிறத அம்மனுக்கு செய்கிற ஆடிப்பூர அழகாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome back to our channel Tharangai Pritheesh. ஆடி மாதம் பார்த்தாலே வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போலவே பூர நட்சத்திரமும் அம்பிகைக்கு உரியதாகவே கருதப்படுது. மாதந்தோறும் பூர நட்சத்திரம் வந்தாலும் கூட ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு என்றுனே சொல்லலாம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழாக்களில் உண்டு இந்த ஆடிப்பூர விழா. திருமணம் வரமும் குழந்தை வரமும் தரும் திருநாளாக ஆடிப்பூர திருநாள் வந்து கருதப்படுது. அம்பிகைக்கு ஆடிப்பூரத்தன்று பார்த்தா கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு வந்து என்னென்ன சடங்குகள்லாம் செய்கிறோமோ அது போலவே அத்தனையும் செஞ்சு வளைகாப்பு வந்து கோயிலில் பார்த்தா ரொம்பவே பிரம்மாண்டமாகவே வந்து கொண்டாடப்படுறது ஒரு வழக்கமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. நான் வந்து இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு டெமோ பதிவு தான் செஞ்சு காட்டியிருக்கேன். ஒரு டிசைன் வளையல் எடுத்திருக்கேன். அந்த வளையலில் வந்து மஞ்சள் கலர் வளையல் எடுத்திருக்கேன். மஞ்சள் நூலாலே ரொம்ப எனக்கு தெரிஞ்ச முறையில் எளிமையான முறையில் எப்போதுமே வளையல் மாலை கோத்துப்பேன். நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து அம்பிகை ஃபோட்டோ நிச்சயமாக இருக்கும். எந்த ஒரு அம்பிகையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து வளையல் மாலை இது மாதிரி கோர்த்து வீட்லேயே வந்து ரொம்ப எளிமையான முறையில் வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம். வீட்டில் மட்டும் செய்கிறதோடு மட்டுமல்லாமல் அருகாமையில் சின்ன கோயிலாக இருந்தாலும் அந்த கோயில் நிச்சயமாக வளைகாப்புங்கிறது நிச்சயமாகவே நடக்கும். அங்கே வந்து நம்ம ஒரு டஜன் சின்ன வளையல் வாங்கி கொடுத்தால் கூட போதுமானது. வேண்டுதல் வச்சுருக்கவங்க மட்டும்தான் பண்ணணுமானா அப்படிலாம் இல்லை, யார் வேணாலும் தெய்வத்திற்கு பண்ணலாம். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி வளையல் வாங்கி கொடுக்கலாம். ஆண்டாள் நாச்சியார் அவதரித்ததும் இந்த ஆடி மாத பூர நட்சத்திரத்துலன்னு சொல்லப்படுது. மகாலட்சுமியோட மறு அவதாரமான ஆண்டாளின் அவதார தினத்தையே நம்ம வந்து ஆடிப்பூரம், ஆண்டாள் ஜெயந்தி என்று பலவிதமான பெயர்கள் வந்து கொண்டாடப்பட்டு வருது. இந்த ஆண்டாள் அவதரித்த வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் பார்த்தா இந்த ஆடிப்பூர திருநாள் 10 நாட்கள் வந்து நடைபெறுது. 10வது நாள் வந்து அவங்க விரும்பிய ஸ்ரீரங்கநாதரை வந்து கரம் பிடிக்கிறாங்க. இந்த திருக்கல்யாணத்தை வந்து பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக வந்து திருமணம் அவர் விருப்பம் போல் மணவாழ்க்கை அமையும் என்பது வந்து ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது. நான் வந்து எப்பொழுதுமே வந்து இந்த காளி தாய்க்கு தான் வந்து வளைகாப்பு செய்வேன். காளியம்மன் வந்து வீட்டில் வச்சுக்க கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த தெய்வம் வந்து பல ஆண்டுகளாக என்கிட்ட இருக்காங்க.
இதே ஆடிப்பூரத்தன்னைக்கு பார்த்தா இவங்க சிந்தலைக்கரை வெக்காளி அந்த கோயிலை பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாகவே வந்து வளைகாப்பு விழாங்கிறது வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. நான் வந்து இப்போ வந்து மாலையும் கோத்தும் போட்டிருக்கேன், தனியாக வளையலும் வச்சுருக்கேன். அன்றைக்கி வளைகாப்பு அன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு வந்து பழம் பிரசாதமாக வளைகாப்புக்கு நம்ம என்னென்ன சாப்பாடு வைப்போமோ அதெல்லாம் வச்சுட்டு மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, அதுமாரி வந்து நம்ம வளைகாப்புக்கு என்னென்னலாம் வைக்கிறோமோ ஜீனி, கற்கண்டு அதுமாரி எல்லாமே வச்சுக்கலாம். ஐயோட ஃபோட்டோவுக்கு வந்து நான் வந்து மஞ்சள் கலர் வளையல் சாத்தியிருக்கேன், சரியாக தெரியலை. இந்த ஆண்டு ஆடிப்பூர விழா பார்த்தா ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை வருது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாலை 6:42 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 9:03 வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குது. நம்ம புதன்கிழமையே வந்து வழிபடக்கூடிய நாளாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது சரியான நேரம், வழிபடக்கூடிய சரியான நேரம்னு பார்த்தா காலை 6 மணி முதல் 7:15 வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா 9:05 முதல் 10:20 வரைக்கும் வந்து வழிபாடுங்கிறது பண்ணிக்கலாம். இந்த வளையலை வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து திருமணம் ஆகாத பெண்களுக்கு கூட வந்து நம்ம கொடுக்கலாம். பக்கத்தில் இருந்தால் கூட அவங்களுக்கு கொடுக்கறதுல எந்த ஒரு தவறுங்கிறது கிடையாது. நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வளைகாப்பு பண்ணதுக்கு அப்புறம் அவங்களையும் இதே போல் வந்து நம்ம உட்கார வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ணுறோமோ வளைகாப்புக்கு அத்தனை சடங்குகளும் அவங்களுக்கு பண்ணால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக வந்து அந்த அம்பிகை வந்து தருவாள். இந்த தகவல் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா தரங்கை பிரதீஷ்ங்கிற சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.